ஆன்மீக சாதகர்கள் இந்த ஆன்மீக புத்தகங்கள்லாம் நிறைய படிச்சுட்டு கேட்டுட்டு ஒரு ஃபிசிக்கல் பாடி மேலே அட்டாச்மெண்ட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த சரீரத்தை சரியாக கவனிச்சுக்கிறதில்ல, சரியாக சாப்பிட்றதில்ல, சரியாக தூங்கிறதில்ல, சரியாக எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, அதற்கான மருந்துகளை எடுத்துக்கிறதில்ல. கடைசியாக பெரிய வியாதி வந்துடும். நம்ம எவ்வளோ நாள் இருக்க போகிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, குவாலிட்டி ஆஃப் லைஃப் தான் ரொம்ப முக்கியம். நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளால் உட்கார முடியணும், எழுந்துக்க முடியணும், நம்ம வேலையை நாம் பார்த்துக்க முடியணும். அதுவும் ஆன்மீக சாதகர்களுக்கு பல மணி நேரங்கள் அமர்ந்து தியானம் பண்ணணும், நாமம் சொல்லணும், பஜனை பண்ணணும் அப்படின்னா ஃபிசிக்கல் பாடி நல்லா ஃபிட்டாக இருக்கணுமே. இந்த சரீரத்தை ரொம்ப கொண்டாடக்கூடாதே தவிர அதற்கு அவசியமானதை பண்ணி தான் ஆகணும். ஒரு பெரிய மாளிகை வேண்டாம், அழகான குடிசை தப்பு இல்லையே, பட்டுப்புடவை வேண்டாம், நல்ல கதர் ட்ரெஸ் அழகாக போட்டுக்கலாமே, விதவிதமாக சாப்பிடணும்னு வேண்டாம், நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிடலாமே, காட்டுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, ஒரு தனிமையில் இருக்கலாமே. அந்த மாதிரி தன்னைத்தானே சரிப்படுத்திக்கணும். நான் ஏதோ தியானம் பண்ணுறவனாக்கும், எனக்கு சரீரத்து மேலேயே அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு சாப்பிடாமல் தூங்காமல் இப்படிலாம் இருந்தால் வியாதி வந்துடும். கடைசியாக எதுவுமே பண்ண முடியாது. தப்பாக புரிஞ்சிக்கக்கூடாது. ஒரு டாக்டர் ஒருத்தரை பார்த்து உடற்பயிற்சி செய் அப்படிங்கிறார். அவர் உடற்பயிற்சி செய்யாமல் இருந்தாலும் வியாதி வந்துடும். டாக்டர் சொன்னார்னு ராத்திரி பகலாக செஞ்சாலும் பொட்டுன்னு ஹார்ட் அட்டாக்கில் போயிடுவார். பார்க்குறோம். எதுவுமே அதிகமாக இருந்தாலும் ஆபத்து, அதிகமாக இருக்கிறது எவ்வளவு ஆபத்தோ அந்த மாதிரி குறைவாக இருக்கிறதும் ஆபத்து. மிதமாக இருக்கணும். கொஞ்சமாக சாப்பிடணும், கொஞ்சமாக தூங்கணும், கொஞ்சமாக தியானம் பண்ணணும். அப்படி ஒரு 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 ப்ரொசீஜர் வச்சுட்டு அழகாக பண்ணணும். அப்படி பண்ணினா தான் அது சரிப்பட்டு வரும். ஏன் அப்படின்னா இந்த பகவானை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு லட்சியமாக வச்சுட்டுருக்கோம். அது வரைக்கும் நாம் உயிர் வாழணும். உயிர் வாழறதை விட ரொம்ப முக்கியம் சரீரம் ஆரோக்கியமாக இருக்கணும். நம்மளால் அது வரைக்கும் ஜபம் பண்ண முடியணும், தியானம் பண்ண முடியணும். அதெல்லாம் பண்ண முடியணும்னா குவாலிட்டி ஆஃப் லைஃப் வேணும். அப்போ உத்தவன்ட்ட பகவான் சொல்கிறார், உத்தவகீதையில் சொல்கிறார், இந்த சரீரத்தை தியானம் பண்ணுறவன் எப்படியெல்லாம் காப்பாற்றிக்கலாம், எப்படி ரட்சிக்கணும் அந்த லட்சியத்தை அடையிற வரைக்கும் அப்படிங்கிறார்.
என்ன சொல்கிறார்? தத்ர அயம் விதி விஹித அப்படிங்கிறார். இதுக்கு சில பரிகாரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குப்பா அப்படிங்கிறார். எதுக்கு? உபசர்கைஹி விகன்யேத. அவனுக்கு வந்து ரோகங்கள்லாம் வந்துடுத்துன்னா அந்த ரோகத்துக்கு என்னென்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறார். சில விதமான ரோகங்களை யோக தாரணையாக காம்ச்சித்து, அவனுக்கு தெரியும் இல்லையா, அந்த யோகாபியாசம் பண்ணி அந்த பிராணாயாமத்தினால சில வியாதிகளை நீ போக்கிக்கலாம். ஆசனைகி, பத்மாசனமோ மயூராசனமோ குக்கூடாசனமோ அந்த மாதிரி சில ஆசனங்கள்னாலே நீ வந்து போக்கிக்கலாம். அப்புறம் சொல்கிறார் தாரணான்விதைஹி அப்படிங்கிறார். வாயு தாரணை அது வந்து யோகிகளுக்கே தெரியக்கூடியது. பிராணாயாம பலத்தினாலே அதை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வியாதிகளை, ஒரு செட் ஆஃப் வியாதிகளை பிராணாயாமம் ஆசனம் இவைகள்னால போக்கிக்கோ, பாடியை ஃபிட்டாக வச்சுக்கோ. ஒருத்தருக்கு வந்து ஏதோ பேய் பிடிச்செடுத்தோ பூதம் பிடிச்செடுத்தோ அந்த மாதிரிலாம் சிலது இருக்குது அப்படின்னு இருக்கிறத என்ன சொல்கிறார்? மந்திரத்தினால போக்கிக்கோ. சிலதை தபஸ் பண்ணி போக்கிக்கோ. பேய் பூதம் இந்த மாதிரி ஏதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆபிச்சார மந்திரங்கள் பண்ணினா அதை அப்படி எடுத்துக்கணும். உடம்புக்கு வர வியாதியை ஔஷதத்தினால மருந்துனால போக்கிக்கோ. மூணு சொல்கிறார், தப்போ மந்திர ஔஷதைஹி அப்படிங்கிறார். சில பாப்பங்களை அப்படியே தபஸ் பண்ணி அந்த பாப்பத்தை கழிச்சிடும். பூத பிரேத பிசாசங்கள் மாந்திரீகத்தினால வரக்கூடிய தொல்லையை மந்திரத்தினால போக்கிக்கோ. சரீரத்துக்கு வரக்கூடிய வியாதியை ஔஷதத்தினால போக்கிக்கோ அப்படிங்கிறார். அதில் வந்து காம்ஸ்சித்துன்னு சொல்லும் பொழுது கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறா. அதனால் வரக்கூடிய ஒரு தோஷத்தை கூட நீ பரிகாரங்கள் பண்ணி மந்திரத்தினால போக்கிக்கோ அப்படிங்கிறார். இங்கே சொல்கிறார் வினிர்தகேத் அப்படிங்கிறார். அப்படி பண்ணி அதெல்லாம் நாசம் பண்ணு அப்படிங்கிறார். சரி, இப்போ சரீர வியாதிக்கெல்லாம் மருந்து சொல்லிட்டேல், ஆனால் எனக்கு நிறையா காம கோபங்கள்லாம் வருதே அப்படின்னா காம்ஸ்சித்து மாம் அனுத்தியானேன நாம சங்கீர்த்தனாதிபிகி அப்படின்னார். என்னை தியானம் பண்ணிகிட்டே நாம சங்கீர்த்தனம் பண்ணிகிட்டே வா, அந்த நாம சங்கீர்த்தனத்தினால காமமும் கோபமும் போகும் அப்படிங்கிறார். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறார். சில வியாதிகளை யோகாபியாசத்தினால போக்கிக்கோ, ஆசனங்கள்லாம் போட்டு போக்கிக்கோ. சிலதெல்லாம் பிராணாயாமத்தினால போக்கிக்கோ, சிலதை மந்திரங்கள்னால போக்கிக்கோ, சிலதை தபஸ் பண்ணி போக்கிக்கோ, சிலதை மருந்து சாப்பிட்டு போக்கிக்கோ. இதெல்லாம் சரீரத்தில்.
அப்புறம் மனசு சுத்தமாக இருக்கணுமே. மனசில் காமம் கோபம் போட்டி பொறாமல் வருது இல்லையா? இங்கே சொல்கிறார், மாம் அனுத்தியானேன, என்னையே நினச்சின்னு இருக்கிறதுனாலையும், நாம சங்கீர்த்தனாதிபிகி நிறையா நாமா சொல்கிறதுனாலையும், பஜனை பண்ணுறதுனாலையும் அதை போக்கிக்கோ. சரி, அப்புறம் கடைசியாக ஒன்று அவன்கிட்ட மிஞ்சிருக்கு. சரீரம் நன்னா ஃபிட்டாக எடுத்து மனசில் இப்போ வந்து காம கோபங்கள்லாம் வரல. ஆனால் அவனுக்கு ஒன்று வருது. என்ன வருதுன்னா, என்னை போல் யார் இருக்க முடியும் அப்படின்னு அவனுக்கு ஒரு டம்பம், அப்புறம் ஒரு கர்வம் அப்படிலாம் வருதான். இப்போ ஒவ்வொருத்தரும் தன்னை கண்ணாடியில் பார்த்துக்கும்போது என்ன நினச்சிப்பா, நம்ம தான் ரொம்ப உலகத்துலேயே அழகுன்னு நினச்சிப்பா இல்லையா? அந்த மாதிரி எல்லாருக்குமே என்னை போல் நல்லவன் உண்டா சார், நான் ரொம்ப நல்லவனாக்கும், நான் அப்படி ஒரு நான் வந்து ஒருத்தர் வந்தார் இதை வேண்டாம் சொல்லிட்டேன், அப்படி நடந்துட்டேன், எப்படி நடந்தேனே, அவனை பற்றியும் அவனுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கும். உலகத்தில் நம்ம தான் ஹரிச்சந்திரனுக்கு அடுத்ததாக உத்தமன் அப்படின்லாம் என்ன இருக்கும். அதுவே ஒரு ஆபத்து இல்லையா, நான் அப்படி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன்னு. அதனால் இங்கே சொல்கிறார், யோகேஸ்வரா அனுவிருத்தியாவா ஹன்யாத்து அசுபதான் சனைஹி. இந்த நான் எனதுங்கிறது மட்டும் ஒரு ஞானிக்கு போய் அவர்கிட்ட கைங்கரியம் பண்ணினாதான் போகும் அப்படிங்கிறார். முதல்ல சரீரத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் சொன்னார். மனசில் இருக்கக்கூடிய ராகத்வேஷாதிகளுக்கெல்லாம் என்ன சொன்னார்னா, தியானம் பண்ணு பஜனை பண்ணுன்னார். ஆனால் இந்த உனக்கு வந்து எல்லாத்துக்கும் மேலே நான் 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 ஒரு அகங்காரம் இருக்கே, என்னால் தான் நம்ம வந்து நான் வந்து ரொம்ப நல்லவன் சார், நான் வந்து அடுத்தவன் பணத்துக்கு ஆசைப்பட மாட்டேன் சார், நான் வந்து யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டேன் சார், நான் யாரையும் கெட்டவனாக நினைக்கவே மாட்டேன் சார், நான் அப்படி இருப்பேன் சார் அப்படின்னா நான் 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 ஒன்று இருக்கேன். அப்போ இந்த நான்கு போகணுன்னா முதல்ல நீ என்ன நினைக்கணும்னா, நான் இப்படி இருப்பேனா, இதெல்லாம் நான் முன்னாடி பிறந்ததுலேருந்து அப்படி இருக்கேன், இன்றைக்கி நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய குரு எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார், அந்த அனுகிரகத்தினால நான் அப்படி இருக்கேனே தவிர இது என்னுடைய சொந்த சாமர்த்தியம் இல்லை அப்படின்னு நினைக்கணும். அப்போ வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு குருகிட்ட போகணும். அப்போ குரு என்ன பண்ணுவார்னா, சில சமயம் உங்கள்கிட்ட ரொம்ப ஹாப்பியாக நடந்துப்பார், சில சமயம் திட்டுவார். அவரோடு இருக்கிறது வந்து சில சமயம் சொர்க்கம் மாதிரி இருக்கும், சில சமயம் நரக்கம் மாதிரி இருக்கும். ஆனால் ஈஸ்வரன் தான் அந்த லீலையை அவர் மூலமாக பண்ணுறான். ஏன்னா உன்னை திருத்தி கொண்டு வரத்துக்கு. அதனால் இங்கே யோகேஸ்வர அனுவிருத்தியாவா ஹன்யாத்து, அத்தகைய ஞானிகளுக்கு குருவுக்கு கைங்கரியம் பண்ணி அசுபதான் அப்படிங்கிறார். அதில் தான் அந்த டம்பம், அபிமானம், சனைகி, அதுவும் ஒரு நாளில் போயிடாது, மெதுவாக போகும். அதனால் சரீரத்தில் வர வியாதி, மனசில் வரக்கூடிய காமக்ரோதாதிகள், ரெண்டுத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய நான் எனதுங்கிற அகங்காரம், இது எல்லாத்துக்குமே பகவான் இங்கே பரிகாரம் சொல்லிட்டார். அதனால் கடைசியாக பகவானை பார்த்து மோட்சம் போகிற வரைக்கும் இந்த சரீரத்தை ரொம்ப அப்படி வந்து பலமுள்ளவனாக இருக்கிறதுக்கு வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்க வேண்டியது அவசியம்.